அடியே பூமாரி, இமயமலைக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அடடடடடா, என்ன அழகா இருக்கு, என்ன அழகா இருக்கு.
ம், என்னது இது? இந்த காட்டு குரங்கு கண்ணை மூடிட்டு அழகா இருக்கு அழகா இருக்குங்கிற.
அடே கப்பா, ஃப்ரெஷ்ஷான காத்து. அடியே பூமாரி, இதுக்குதான் பெரிய பெரிய ஆளுகளா இமயமலைக்கு வந்து தியானம் செய்யறாவன்னு நினைக்கேன்.
ம், ஆமாப்பா, அப்படியா தான் இருக்கும்.
அடே சிறுத்தை குட்டி, நாங்க ரெண்டு பேரும் போய் டிராகன் பல்ல தூக்கிட்டு வரோம். அது வரைக்கும் நீ சத்தம் காட்டாம இங்கேயே இருக்கணும், என்ன புரிஞ்சுதா? ம், ஓகே, வெரி குட். வாடி பூமாரி, let's go. ஆ, மலையோரம் காத்து வீசுதே. அடடடடா, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதே. ஒரு பல்லு தானே, அசால்ட்டா எடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தா அந்த பல்ல பிடிக்கிறதுக்குள்ள என் பல்லெல்லாம் கொட்டிட மாட்டுக்கே. ஆ, அடியே பூமாரி, என்ன பழ முடியுது? முள்ளு முள்ளா குத்துது.
யா சுக்கி, இதான்பா டிராகன் ஃப்ரூட்டு.
அப்போ இதுதான் டிராகன் ஃப்ரூட் மரமா? ஒரு நிமிஷம், Dragon fruit equal to dragon பல்லு ஒ- ஒ- ஒருவேளை இருக்குமோ? எனக்கு தெரிஞ்சு அந்த டிராகன் பல்லு இந்த டிராகன் ஃப்ரூட் மரத்துக்கு கீழே தான் இருக்கும்னு நினைக்கேன். கமாட்டி பூமாரி, நீயும் தேடு.
ஆ ஆ ஆ, ச- சரிப்பா.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், டிராகன் பல்ல கண்டுபிடிச்சிட்டேன்.
ம், நெசமாவே இந்த மனுஷங்கெல்லாம் புத்திசாலிங்க தானா இல்ல ஃப்ளூக்ல அடிக்கிறானுங்களா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்புறம் கடைசியா இந்த பல்லையும் சேர்த்தா மொத்தம் ஆறு பல்லு. கோஸ்ட் கோபால் வர்மா அங்கிள் சொன்ன மாதிரி ஆறு டிராகன் பல்லையும் எடுத்தாச்சு. இந்த வேலை இப்படி ஈஸியா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சிறுத்தை வேகத்துல வந்தோம், இப்ப சிறுத்தை வேகத்துல கிளம்பணும். ஓகேடி பூமாரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, வா போலாம்.
யா சுக்கி, அந்த சூட்கேஸ கொண்டாப்பா, நான் பிடிச்சுக்கிறேன்.
ஆ பரவாயில்லடி பூமாரி, நானே பிடிச்சுக்கிறேன்.
அட கொண்டாப்பா, அவ்வளோ பெரிய டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவி ஒரு சாதாரண சூட்கேஸ தூக்கலாமா? கொண்டாப்பா சூட்கேஸ.
அடே கப்பா, நம்ம மேல எம்புட்டு பாசமா இருக்கவ.
பாசம் இல்லடி, உனக்கு பாயாசம் வைக்க போறேன்.
ஏய் ஏய் பூமாரி, என்னாச்சுடி, ஏன் முறைச்சிட்டு இருக்கிற?
அது அது ஒண்ணு இல்லப்பா, கையில கொசு கடிச்சிருச்சா அதான் முறைச்சேன்.
உலகத்திலேயே கொசு கடிச்சா அதை அடிக்காம அதை முறைச்சு பாக்குற மொத ஆளு நீ தாமடி. போ போ. ஆ சீக்கிரம் போட்டி, டைனோசர் எலும்பு கூடு நமக்காக காத்துட்டு இருக்குது. ஆ, மலை மேல நான் நடக்கிறேன் ராசா, இந்த பூமாரி பொட்டிய தூக்குறா பாஸ்டா.
யா சுக்கி, நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
ஆ கேளடி பூமாரி, what question you ask tell.
யா சுக்கி, நீ எப்படிப்பா டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவியா மாறினா?
அதுவா, எல்லாத்துக்கும் காரணம் இதோ நான் கையில போட்டிருக்கிற இந்த மோதிரம் தான். இத மியூசியத்துல இருந்து நான் எடுத்தனா, இத என் விரல்ல மாட்டினதும் அப்படியே டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவியா மாறிட்டேன். இத மட்டும் என் கையில மாட்டினேன்னு வச்சுக்க, சிலையா இருக்கிற டைனோசர் எலும்பு கூடலாம் என்னை பாதுகாக்க ஓடோடி வந்திருக்க.
ம், ஓஹோ, இந்த மோதிரத்துல எவ்வளோ பெரிய விஷயம் இருக்காப்பா.
ஏய் ஏய், நீ என்னடி புதுசா பாக்குற மாதிரி பாக்க? இந்த மோதிரத்தை உன்கிட்ட ஏற்கனவே காட்டியிருக்கனே.
அச்சச்சோ, இது வேறயா?
என்னடி பூமாரி முழிக்கா, உனக்கு ஞாபகம் இல்ல? அதான் நம்ம கிளாஸ் ரூம்ல கிரிகாலன் மேஜிக் ஷோ, அதான் சொரிகாலன் மேஜிக் ஷோன்னு ஒண்ணு பண்ணனே, என்ன மறந்துட்டியா?
இப்பதான்ப்பா ஞாபகம் வருது, மேஜிக் ஷோல. ஆமா ஆமா.
கோழி முட்டை வாங்குற நானே மறக்கல, நீ எப்படிடி மறந்த?
அது அது வேலை நிறைய செஞ்சனாப்பா, அதான் மறந்துட்டேன்.
சரி சரி வாடி, நமக்காக சிறுத்தை குட்டி காத்துட்டு இருப்பான். அவன் மேல ஏறி டர்ருன்னு வீட்டுக்கு ஓடிடலாம்.
யா சுக்கி, ஒரு நிமிஷம்ப்பா.
என்னடி பூமாரி?
யா சுக்கி, அந்த மோதிரத்தை ஒரு நிமிஷம் கொண்டாப்பா, நான் பார்த்துட்டு தரேன்.
ஆ இந்த பிடிச்சுக்க.
ம். ஆ, இந்த மோதிரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குதே, என் கையெல்லாம் எரியுது.
ஆ அதோ அங்க பாருடி. பாத்தியாடி பூமாரி, என் கை விரல்ல இருந்து மோதிரம் வெளியில போனதும் சிறுத்தை மாதிரி சீறி பாய்ச்சிட்டு இருந்தவன் இப்போ அப்படியே பொட்டியில வச்ச சிலை மாதிரி அமைதி ஆயிட்டான் பாத்தியா? இதுதாமடி என்ற மோதிரத்தோட பவரு. அது என் கையில இருந்தாதான் எனக்கு கிடைக்கும் பவரு.
ம், ஓஹோ, அப்போ இது மறுபடியும் உன் கைக்கு போச்சுன்னா எலும்பு கூடு உன் கட்டுப்பாட்டுக்கு போயிருமா?
சரிடி பூமாரி, மோதிரத்தை பார்த்தது போதும், அதை கொண்டா.
மோதிரம் தானப்பா, முடிஞ்சா பிடிச்சிக்க.
ஏய் ஏய் பூமாரி, என்ன காரியம் பண்ணா? எதுக்கு மோதிரத்தை தூக்கி போட்டா?
பூமாரியா? யார் அந்த பூமாரி?
ஏய் ஏய், why this modulation change?
ஏய், நான் யாரு தெரியுமா?
அட கடவுளே, நீயா?
என்ன ஆச்சரியமா இருக்கா? மனுஷங்களான நீங்க சதி திட்டம் போடுறதுக்கும் ஆவிகளான நாங்க சதி திட்டம் போட்டா என்ன ஆகும்னு பாத்தியா?
என்னையா ஏமாத்திருக்கா? உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஏய் அரை டவுசரு, அந்த மோதிரம் இல்லாம உன்னால டைனோசரை எழுப்ப முடியாது. இப்படி எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்து இப்படி முட்டாளா மாறிட்டியே.
அச்சச்சோ, இப்போ என்ன செய்ய?
ஏய் ஏய், எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற சொல்லு.
என்ன பாப்பா, நான் சொன்ன கதைய மறந்துட்டியா? அந்த மோதிரத்தை நீ எங்க தூக்கி போட்டாலும் அது கடைசியில என்ற பேக்கெட்டுக்கு தான் வரும். ஒன் டூ அட்டோண்டோடாய். இப்போ சிறுத்தை குட்டிய வர சொல்லட்டா?
வாய்ப்பே இல்ல. இது எப்படி நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு என்ற சிறுத்தை குட்டி சொல்லுவான் கேளு.
சீக்கிரம் வாடா என்ற சிறுத்தை குட்டி. இத பலூன் வச்ச ஆவிய பலூன் வெடிக்கிற மாதிரி வெடிச்சு தள்ளிடுடா.
அட கடவுளே, இப்போ என்ன செய்யறது? என்ன செய்ய என்ன செய்ய?
அப்ப சரிம்மா, நான் போய் அந்த மனிதர்களுக்கு ஆவிகளோட சதி திட்டம்னா என்னங்கிறத காட்டுறேன்.
ஒரு நிமிடம் நில்லு.
என்ன அரசே?
ஒருவேளை நீ எதிர்கொள்ளும் மனிதர்கள் உன்னை விட சக்தி அதிகமாக காணப்பட்டால் இதோ இந்த பெட்டியை பயன்படுத்திக் கொள். இந்த பெட்டி சாதாரண பெட்டி அல்ல. நான் அமர்ந்திருக்கும் நாற்காலியின் உடைந்த பாகத்தால் உருவானது. இந்த சக்தி வாய்ந்த பெட்டி முன் மனிதர்களின் சக்தி வேலை செய்யாது. ஒருவேளை உனக்கு ஆபத்து நேர்ந்தால் இதனை பயன்படுத்து.
உங்கள் உதவிக்கு என்னுடைய நன்றிகள் அரசே.
யோசனை கிடைச்சிருச்சு.
அடியே பலூனாவே என்ற சிறுத்தை குட்டி உன்னை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா மாத்த போகுது.
அப்படியா? பாத்துருவோம்.
ஏய் ஏய், என்னடி வெத்தலை பொட்டியை எடுக்க?
வெத்தலை பொட்டி இல்ல, உனக்கு ஆப்பு வைக்க போற பொட்டி.
என்ன சொல்ற? ஒன்னும் புரியல.
ம், ஓ பின்னாடி பாரு, புரியும்.
பின்னாடியா?
ஏய் அரை டவுசரு, என்னத்தை தேடிட்டு இருக்கிறா? மோதிரமா? அது உனக்கு கிடைக்காது.
ஏய், என்ன செஞ்சா? மோதிரம் என்ற பாக்கெட்டுக்குள்ள வரவே இல்ல.
இனி எப்பொழுதும் உன்னால அந்த டைனோசர் எலும்பு கூட வர வைக்க முடியாது. எங்களுக்கு இவ்வளவு வேலை காமிச்ச உன்னை நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? ரொம்ப முக்காத, என்னையோடு உன் சாப்டர் க்ளோஸ். சுக்கி, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குப்பா.
ஏய், பூ மாதிரி வேஷம் போட்டா என்ன ஏமாத்துனா? மனுஷ மனுஷங்களை ஏமாத்திட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. நாங்க திருப்பி கொடுக்கிற அடி ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ஐயையையையையையைய. உன்னை அப்படியே விட்டுட்டு போலான்னு நினைச்சேன். கயித்துல சுருட்டி கட்டினாலும் உன் வாய் அடங்கவே மாட்டேங்குது. நெல்லு, நான் போறப்போ உனக்கு ஒரு ஆப்பு வச்சிட்டு போறேன்.
ஏய் ஏய், ஏன் விசில் அடிக்க? ஏன் விசில் அடிக்க?
ம், நீ டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவி, நான் காட்டு விலங்குகளோட தலைவி. ஓவரா வாய் பேசுனால அதான் உன்னை கடிச்சு சாப்பிட கரடிய வர சொல்லியிருக்கிறேன்.
என்னது கரடியா?
காட்டுல இருக்கிற கரடிகளா வாங்க வாங்க, உங்களுக்காக இறைய கட்டி போட்டு வச்சிருக்கேன், வந்து வயிறார சாப்பிடுங்க.
ஓ my God!
ஹம், வந்த வேலை முடிஞ்சிருச்சு, போகட்டா மாமே? உன் ஸ்டைல்ல சொல்லணும்னா சிறுத்தை குட்டி போயிட்டு வரேன்.
ஏய் ஏய், போகாத போகாத, நில்லு. போச்சு, வசமா மாட்டுனே.